Hi hello welcome back our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சண்டை சேவல் ஒத்தக்கண்ணு ஜாவா ப்ளஸ் நம்மளுடைய நாற்றங் ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா மண் குளிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி மாடியில் கேஜ் வச்சு வளர்க்குறவங்க, ப்ரீடிங் வந்து பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து அதிகமாக வந்து கொட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ராசஸ் வந்து அவங்களுக்கு வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ மண் வந்து அதிகமாக கொட்டி வச்சிங்க அப்படின்னும் போது அழகாக வந்து மண் வந்து குளிச்சுப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாடி பெயின் வந்து எதுவுமே வந்து இருக்காது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளியர் ஆகிடும். சேவலாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரீஃப்ரெஷ் வந்து ஆகிடுவாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து அதிகமாக வந்து கொட்டு அப்படின்ட்டு, மண் அதிகமாக கொட்டுங்க அப்படின்ட்டு இதுக்கு தான் வந்து சொல்கிறது. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து மண் வந்து கம்மியாக தான் வந்து கொட்டி வச்சுருக்கேன். ஸோ சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செங்கல்ங்க, இந்த ஒரு செங்கல் ஃபுல்லாக வந்து கொட்டிட்டீங்க அப்படின்னா மண் குளிக்கிறதுக்கு சேவலுக்கும் சரி கோழிக்குமே சரி கரெக்டாக வந்து இருக்கும், அமையும். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து கோழியும் சரி சேவலும் சரி இப்படி சூப்பராக வந்து மண் குளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இது ஆக்சுவலாக மண் கம்மி தான், சரி ஓகே இருந்தாலுமே வந்து பரவாயில்ல, சூப்பராக வந்து மண் குளிக்கிறாங்க. நானே வந்து இப்போ தான் வந்து பார்க்குறேன் மாடியில் வந்து மண் குளிக்கிறது. வெளியே நான் வந்து திருசலில் விடும்போது வந்து சூப்பராக வந்து மண் குளிப்பாங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து விடுற மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து சரியில்லை. ஸோ அதனால் நான் என்றைக்குமே வந்து ஓப்பன் வந்து பண்ணலை. அதனால் மாடியிலே வந்து மண் குளிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். டாடா பாய்.